இது மாதிரி மொத்தம் நம்ம கிட்ட 11 வகையான பேரிச்சம்பழம் இருக்குது. வாங்கண்ணே, இது ஃபுல்லாக ஆர்டருண்ணே.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் இப்போ சவுதி அரேபியாவில் மதீனாவில் இருக்கோம். பொதுவாக சவுதி அரேபியா மதீனா அப்படின்னாலே பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப விளைச்சல் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒரு பேரிச்சம்பழம் தோட்டத்தில் தான் நிற்கிறோம். பேரிச்சம்பழம் மதீனாவிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னா ஒரு சூப்பரான கான்டாக்ட் நான் சொல்ல போகிறேன். அதுக்காக தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இது வந்து நம்ம தமிழ் பேசக்கூடிய ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சவுதியில் மதீனாவில் கிடைக்கக்கூடிய நல்ல உயர்ந்த தரமான பேரிச்சம்பழங்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் நம்ம ரூமுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ தோட்டத்தில் போயிட்டு அவங்களுடைய அந்த பேரிச்சம்பழங்கள்லாம் என்ன வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா உஹது மலைக்கு வந்திருக்கோம். உஹது மலைக்கு பக்கத்தில் தான் வந்து அண்ணனுடைய அந்த குடோன் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்கள் பேர்?
ஆசிஃப் அலிஷேட்.
Okay right. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
2 வருஷமாக பண்ணிக்கிருக்கோண்ணே.
சரி ரைட். இது எந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கள்?
ஆமாம் அண்ணே, இது வந்து எப்படின்னாக்க நம்ம தோட்டத்துலேருந்து அப்படியே பழங்கள்லாம் எடுத்து டேரெக்டாக தல்லாஜானாக்க கோல்டு ஸ்டோரேஜ், Ice box, அது ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிடுவோம்.
ஆ சரி சரி. ice box. ம்
பண்ணிட்டாக்க பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பழம்.
ம் ஓ ம்
ஆமாம். இப்போ கஸ்டமர்ஸ் வந்தாங்கனாக்க, ஹோட்டலில் இருந்தாங்கனாக்க நேரடியாக நம்மளே போய் ஆர்டர் எடுப்போம்.
ம் ஓகே.
இந்தந்த ஹோட்டல் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் நம்ம எடுப்போம்.
ம் ஓகே.
இல்லை அவங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்து முடிச்சுட்டு டெலிவரி நம்ம ஃப்ரீயாகவே கொடுப்போம்.
அப்படி.
அதே மாதிரியே ரெண்டாவது, இல்லை நம்ம வந்து தலாஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க நேரடியாகவும் நம்ம லொக்கேஷன் அனுப்பலாம்.
ஓ ம் ம் ஸோ நேரடியாக குடோனுக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
தலாஜாவும் வந்து பார்த்து நல்லபடியாக பழம் வாங்கிக்கலாமே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே சரி வாங்க, அப்படியே குடோன் பார்த்துலாமா?
ஆமாம், தாராளமாக பார்க்கலாண்ணே. வாங்கண்ணே.
வாங்க போய் பார்ப்போம்.
அண்ணே, இது நம்ம குடோனு, உள்ளே போய் பார்க்கலாண்ணே. வாங்கண்ணே. உகது மஸ்ஜித் இருக்குங்களே, அந்த உகதுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் நம்மளோட தலாஜா இருக்குது. நம்ம தலாஜா கோல்டு ஸ்டோரேஜ் உள்ளே போவோம். நல்லா கூலிங்காக இருக்கும். ஆமாம். பேரிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாதம்தான் விளைச்சல். ஆமாம். அப்போ அதுக்கு முன்னாடி மாதங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா தண்ணி ஊற்றி பராமரித்து அதை எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. நல்ல அந்த ஹீட்டான டயத்தில் தான் அந்த பேரிச்சம்பழோட இது வளைஞ்சி முடித்தோன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக பறித்து எல்லாத்தையும் அந்த மாதம் லாஸ்ட் மாதத்துல தான் எல்லாமே உங்களுக்கு வெளியே தலாஜிலேருந்து பல நம்ம தோட்டத்துலேருந்து எல்லாத்தையும் வெளியே இதாக்குவாங்களே. ஆமாம்.
அப்போ வந்து நம்ம வெளியில வைக்கிறத விட கூலர் வைக்கிறது பெஸ்ட். அதை பற்றி சொல்லுங்க.
அது வந்து எப்படின்னாக்க கூலரில் நீங்கள் ஏன் வைக்கிறீங்கனாக்க டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணால் பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ எப்படி எல்லா பழமும் நான் காட்டுறேன் உங்களுக்கு, எல்லா பழமே காட்டுறேன். அப்படியே பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள அந்த கருப்பு வண்டோ இந்த பூச்சி அந்த இதுவுமே இருக்காது. பழங்கள் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் பார்த்த மாதிரியே. இப்போயே உள்ளே நம்ம நிற்க முடியலை. நீங்கள் நிற்க முடியுதா? கூலிங் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க டெம்பரேச்சர் இருக்குது பாருங்க, அதான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆமாம், எப்பொழுதுமே மேலே ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க, அதுதான் எப்பொழுதுமே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆமாம், கண்டினியூவாக இங்கே வந்து 24 ஹவர்ஸும் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆன் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இது ஓடிக்கிட்டு இருக்கும். ஆமாம்,
எல்லா ஸ்டாக் நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லா வெரைட்டிஸும் நம்மள்ட்ட இருக்குது. என்னென்ன வெரைட்டிஸுங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க பார்ப்போம் இன்ஷால்லா. இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை வந்து எப்படி பழம் வந்து பாக்ஸ்லேருந்து நீங்கள் பார்த்தாக்க எப்படி இருக்குங்கிறத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆமாம், இங்கே பாருங்கள், இது வந்து சுக்ரி.
ஓகே.
ஆமாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்
பழங்கள் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் ஓ
ஆமாம், நல்ல அருமையாக இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது வந்து எல்லா பழங்களும் வந்து நல்ல டெம்பரேச்சர் இருக்கிற வாசி அந்த பழம் ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். ஆமாம், பழத்து நல்ல ஃப்ரெஷ்னஸும் இருக்கும். அதே மாதிரி பூச்சி கீச்சி எதுவுமே வராது உள்ள.
வராது.
அதனால தான் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுவாங்க. பழங்கள் அப்படியே இருக்கும். ஆமாம், 6 மாதமாக இருந்தாலும் பழம் அப்படியே இருக்கும். ஆமாம், இன்ஷால்லா.
அது என்ன பழம்?
இது வந்து ருக்தப். ஆமாம், இது உங்கள்கிட்ட காட்டினது ட்ரை, இது வந்து ருக்தப்.
நல்லா நைஸாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கண்டிஷனில் இருக்கும்போது நமக்கு பூச்சி வண்டி எதுவும் வராது.
எதுவும் வராது. ஆமாம், அதனால இது டெம்பரேச்சரை நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
அதனால அது
வாங்க, நம்ம வந்து எல்லாம் என்ன வெரைட்டி வைஸ் என்கிட்ட இருக்குங்கிறத எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பாருங்கள் இன்ஷால்லா. மொத்தம் நம்மக்கிட்ட 11 வகை பேரிச்சம்பழம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள் மஜ்தூல் பார்த்தீங்களா? இது வந்து மஜ்தூல். ஆமாம். அடுத்தது மஸ்ரூக். ஆமாம், மஸ்ரூக். அடுத்தது அம்பர். ஆமாம். அடுத்தது ரபியா. ஆமாம். அடுத்தது இது வந்து பரணி. ஆமாம். அடுத்தது இது
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இருக்கு கலிமா, சஃபாவின்னு சொல்லுவாங்க, கலிமா.
கைமா, களிமா, அஜுவா,
ஆமாம். அஜ்வா. ஆமாம். அடுத்தது இது வந்து சுகை.
சுகை.
ஆமாம். அடுத்தது இது கலிமா. ஆமாம், கலிமா.
இது வந்து என்ன? ஓகே
அடுத்தது இது மப்ரும்.
ஓகே. சைஸ்லாம் நல்லா இருக்கு.
சைஸ்லாம் எல்லாமே அருமையாக இருக்கும். இது வந்து சுக்கரி. இது மாதிரி மொத்தம் நம்மக்கிட்ட 11 வகையான பேரிச்சம்பழம் இருக்குது. ஆமாம் அண்ணா, இப்போ நம்ம வந்து மக்களுக்கு எப்படி கொடுக்குறோன்னாக்க, நீங்கள் ஹோட்டல் போட்டிருக்கீங்க, புக் பண்ணியிருக்கீங்க, அங்கேயே நாங்கள் டைரெக்டாக வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிற எல்லா சாம்பிள் கொண்டு வருவோம். நீங்கள் அங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு என்னென்ன தேவைங்கிறது, எத்தனை கிலோ வேணுங்கிறத சொன்னீங்கன்னாக்க அது மாதிரி நம்ம கொடுப்போண்ணே. ஆமாம், அது மாதிரி கொடுப்போம்.
இப்போ வந்து எல்லா 12 வகைனா 12 கொண்டு வந்துடுவீங்க.
12 வகை என்ன கொண்டு வந்துடுவேண்ணே, 12 வகையும் கொண்டு வந்துடுவேன். ஆமாம், ரூமுக்கே வந்துடுவேன்.
ரூமுக்கே வந்துடுவீங்க.
இப்போ வந்து எல்லாம் நம்மளுக்கு ஒவ்வொரு கிலோவாக வேணும் அப்படின்னு சொன்னாக்க செப்பரேட்டாக ஒவ்வொரு கிலோவாக பேக்கேஜும் உங்களுக்கு நல்லா நம்ம இது மாதிரி தான் போட்டு கொடுப்போமே. ஆமாம், ஓகேங்களா? பேக்கேஜும் நம்ம பக்காவாக இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
இந்த மாதிரி வந்துடுவீங்க.
ஆமாம்,
இது ஃபுல்லாக ஆர்டரு
இது ஃபுல்லாக ஆர்டருண்ணே. ஆமாங்கண்ணே, இது ஃபுல்லாக ஆர்டருண்ணே.
கிலோ, ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ.
ஆமாம், இது எல்லாமே ஒவ்வொரு கிலோண்ணே, எல்லாமே ஒவ்வொரு கிலோ.
ஆமாம், எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாமே.
எத்தனை கிலோ வேணால் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு நீங்கள் 2 கிலோ கேட்டாலும் கொடுப்போம், 20 கிலோ கேட்டாலும் கொடுத்துருவோம். ஆமாம், 20 கிலோ அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நம்ம ஏர் பேக் போட்டு ஃப்ரீயாக நம்மளே அது பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம், ஏன்னா பேக்கில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமங்களாகும். 15 கிலோ 18 கிலோலாம் 20 கிலோ நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு ஏர் பேக்கே போட்டு உங்களுக்கு அதை நம்ம ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துடலாம். ஆமாம் அண்ணே, நம்மள்ட்ட சாக்லேட் இருக்குண்ணே. இந்த பாருங்கண்ணே, எப்படின்னாக்கா dates, பாதாம் பருப்பு, dates வித்து சாக்லேட். ஆமாம், இது வந்து கோகோனட், இது ரெண்டும் இருக்குங்கண்ணே.
அப்படியா? ஒன்று பிரிங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
தாராளமாக சாப்பிட்லான்னு.
உங்களை பேரிச்சம்பழம் இருக்குமோ?
பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு வித் சாக்லேட் மூணுமே.
ஆ ம்
ஆமாம்
ம் ம் இப்போ பேரிச்சம்பழம் முழுசாக இருக்குது, முழுசாக இருக்குது.
ஆமாம்,
பாதாம் பருப்பு, அதுக்கு மேலே சாக்லேட் மிக்ஸ் பண்ணி அருமையாக இருக்குது.
ம்
சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்கிட்டு போகிற பேரிச்சம்பழத்தை எப்படி வெளியில் வைக்கலாமா, ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா?
ஆமாண்ணே. அண்ணே, இது என்ன விஷயம்டாக்க, நம்ம ஊரை கொண்டு போனாக்கா டெம்பரேச்சர் மாறும்ண்ணே. இங்கே பொதுவாக 6 மாதம் கூலிங், 6 மாதம் வெயில். அதனால நம்ம மேக்ஸிமம் எல்லாமே டெம்பரேச்சரில் தான் வச்சுருப்போம். அப்போ பழம் வந்து பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஊருக்கு கொண்டு போனீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் மாறவாசி. ரெண்டாவது பழங்கள் ஒரு 15 நாள் 20 நாள் நீங்கள் வெளியே வைக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்கா பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ண்ணே. இப்போ எப்படி இங்கே ஃப்ரிட்ஜர் எப்படி கண்டினியூவாக ஓடிக்கிட்டு இருக்கு, அப்போ உங்களுக்கு பழம் வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதுதான் விஷயமே. இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா 6 மாதம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா பழம் அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் ஆகாது.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதினாவில் இருக்கிற நம்ம அண்ணனுடைய இந்த பேரிச்சம்பழம் குடோனுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தோம். எல்லா வகையான பேரிச்சம்பழமும் இருக்குது, 12 வகையான பேரிச்சம்பழம் இருக்குது. பொதுவாக பேரிச்சம்பழம் வந்து ரொம்ப சத்தானது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதினா பேரிச்சம்பழம் ரொம்ப பறக்கத்தானது.
ஆமாண்ணே,
அதனால் மக்கள் நீங்கள் umrah ஹஜ் வந்தீங்க அப்படின்னா மதினாவில் வந்து அண்ணனுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ரூமுக்கே நேரடியாக சாமியில் கொண்டு வந்துடுவார். வந்த பின்னாடி நீங்கள் வந்து பார்த்து, ஆமாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெஸ்டிங் ஆர்டர்
கீழே வந்து நான் நம்பர் போடுறேன், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இருக்குல்லண்ணா?
வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
ஓகே,
ஆமாம், இந்தியா நம்பர் வாட்ஸ்அப் இருக்குது, நம்ம சவுதி நம்பர் வாட்ஸ்அப் இருக்குது, ரெண்டுமே இருக்குண்ணா.
அப்படியா? ரெண்டுமே இருக்குது. சவுதி நம்பரும் போடுறேன், இந்தியா நம்பரும் போடுறேன்.
ஆமாம்,
ரெண்டுக்குமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் பேசிக்கோங்க. உங்கள் அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நேரடியாக ரூமுக்கு வந்து சாம்பிள் காமிப்பார். எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து ரமலான் வருது, ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக ரமலானுக்காக தான் இந்த வீடியோவே பேசலாம். சரி, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
நல்லது இன்ஷால்லா. ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷால்லா.
நல்லபடியாக, ஆமாம், நல்லபடியாக பண்ணுங்க.
நல்லதுண்ணே, கண்டிப்பாண்ணே இன்ஷால்லா.
ஆமாம், ஏன்னா மதினா இருந்தால் பேரிச்சம்பழம் தேடுவாங்க.
நிச்சயமாண்ணே.
நானும் ரோட்டில் பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏதோ வீடியோ போடலாம் அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாண்ணே, அல்ஹம்துலில்லாஹ்ண்ணே.
நல்லதாக அவங்க தான் பார்த்தேன். நம்ம ரூமுக்கு கொண்டு வந்தாப்புல, அதால் ஆளை பிடிச்சாச்சு.
இது எப்படின்னா, umrah செய்ய வராங்க, அவங்களுக்கு பொருள் நம்ம தரமாக கொடுக்கணும்.
வாங்க வீடியோ போடலாம். ம் ம் அதான்.
வெளியிலலாம் சும்மா 5 ரியால் 10 ரியால்னு சொல்லி விற்பாங்க.
ம்
அது ஏதாவது ஒரு இதில் அதில் ஏதாவது ஒரு உள்ளே வந்து பழங்கள் ஏதாவது இருக்கும், இல்லை வந்து பூச்சி வண்டு அது தெரியாது.
ஆமாம்,
நம்மள்ட்ட பழம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக நல்லபடியாக இருக்கும்.
நிறைய நிறைய நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையிலேயே பள்ளி பேரிச்சம்பழம் வச்சுருப்பாங்க, அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் கூட ரேட்டு விசாரிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம்,
விசாரிங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அன்னைக்கிட்டேயும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
இன்ஷா அல்லாஹ். ஓகேண்ணா.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.